நடிகர் திலகம் ரசிகர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். பாராட்டாமல் பொறாமையில் வெந்து சாகிறார்களே என நடிகர் திலகம் சிவாஜிகணேசன் வருத்தம். இப்படி ஒரு செய்தி 25/12/60ஆம் ஆண்டு பத்திரிகை ஒன்றின் தலைப்பு செய்தியாக வெளிவந்திருந்தது. நல்ல தமிழ் படங்களை பாராட்டுவதற்கு பதிலாக பொறாமைப்பட்டு வெந்து சாகிறார்களே என்று சினிமா நடிகர் நடிகர் திலகம் சிவாஜிகணேசன் மிக வருத்தத்துடன் கூறினார். சினிமா அதிபர் பழனிச்சாமியின் மகள் கல்யாணத்தில் கலந்து கொள்ள நடிகர் திலகம் திருப்பூர் வந்திருந்தார். அவரை நிருபர் ஒருவர் பேட்டி கண்டபோது, தமிழ் படங்களுக்கு எப்போது உலக பரிசு கிடைக்கும் என்று நிருபர் கேட்டார். அதற்கு சிவாஜிகணேசன் பதில் சொன்னதாவது: ஆசிய ஆபிரிக்க நாடுகளின் சினிமா பட விழா எகிப்து நாட்டில் நடந்தது. அதற்கு வீரபாண்டிய கட்டபொம்மன் சினிமா படம் அனுப்பப்பட்டது. அந்த படத்தில் நடித்துள்ள நான், பத்மினி, ராகினி ஆகியோரும் தயாரிப்பாளர் பந்துலுவும் விழாவில் கலந்து கொள்ள போயிருந்தோம். அங்கு நமது வீரபாண்டிய கட்டபொம்மன் படத்திற்கு விருது கிடைக்கும் என்று நான் நினைக்கவே இல்லை. ஆனால் 2 பரிசுகள் கிடைத்தன. சிறந்த நடிப்புக்காகவும் சிறந்த சங்கீதத்துக்காகவும் இந்த பரிசுகள் கொடுக்கப்பட்டன. இது தமிழர்களுக்கும் தமிழுக்கும் கொடுக்கப்பட்ட விருதாகும். இதை பாராட்டுவதற்கு பதில் ஒரு சிலர் பொறாமைப்பட்டு வெந்து சாகின்றார்கள். பரிசு கிடைத்தது பற்றி குறையும் கூறுகிறார்கள். இந்த நிலை என்றைக்கு மாறுகின்றதோ, என்றைக்கு அந்த ஒரு சிலர் திருந்துகின்றார்களோ அன்றுதான் தமிழ் படங்களுக்கு உலக பரிசு கிடைக்கும். தமிழன் தலைநிமிர்ந்து நடப்பதை தமிழனே விரும்பவில்லை. இது தமிழ்நாடு செய்த பாவம். நல்லவர்கள் செய்த பாவம் அல்ல, நாடு செய்த பாவம். நான் ஒரு கட்சியிலும் இல்லை என்பதால் என்னை பற்றி கண்டபடி பேசுகின்றார்கள். சென்னையை விட்டு தாண்டாத படங்களைக் கூட வானளாவ புகழ்ந்து எழுதுகின்றார்கள். ஆனால் உண்மையிலேயே சிறந்த படங்களை தமிழ்நாட்டில் நன்றாக ஓடி வெற்றி பெற்று வெளிநாடுகளுக்கும் சென்று புகழ் பெற்ற படங்களை மோசமாக எழுதுகின்றார்கள். இந்த மோசமான சாபக்கேடான நிலை மாற வேண்டும். இந்த பொறாமைக்காரர்கள் ஆயிரத்தில் ஒருவரே இருந்தாலும் அது நாட்டின் சாபக்கேடுதான். இவ்வாறு சிவாஜிகணேசன் மிக வருத்தத்துடனும் மிக வேதனையுடனும் கூறினார். நடிகர் திலகம் நிருபருக்கு கூறியது போல பல துரோகங்களும் சதிவேலைகளும் நடைபெற்றதை வெளிப்படையாகவே யாவரும் அறிவர். தமிழ்நாட்டில் நடிகர் திலகத்தின் அதிசிறந்த நடிப்பின் காரணமாக தொடர்ச்சியாக அவர் அடைந்த வெற்றிகளையும் சாதனைகளையும் பார்த்து பொறாமையால் பல இடையூறுகளை செய்து அவரை மனதளவில் விரக்தியடை வைத்தால் அவர் தொந்தரவு தாங்காது நடிப்பில் கவனம் செலுத்த முடியாது கஷ்டப்படுவார் என எண்ணினான் துரோகி. ஆனால் நடந்ததோ வேறு.
சதிகாரர்களின் திட்டங்கள் எதுவும் பலனளிக்கவில்லை. மேலும் தமிழ்த்திரையுலகிலேயே எவரும் செய்திடாத பல புதுமைகளையும் புரட்சிகளையும் செய்து இந்தியாவிலேயே முதல் சிறந்த நடிகர் என்பதை நிரூபித்தார். உலக நடிகர்கள் பலரின் பாராட்டுக்களை பெற்றார்.